நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம லாரன்ஸு சௌந்தர்யா rajinikanth இயக்கத்தில் நடிக்க போகிற படத்தை கலைப்புலி தானு தான் தயாரிக்காரு. பிரம்மாண்டமான படமாக அது உருவாகுது அப்படின்னு. அந்த படத்தில் மிக முக்கியமான ஒரு கெஸ்ட் ரோலில் நம்ம super star rajinikanth நடிக்கிறத பற்றியும் சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு இருபது நாட்கள் டேட்ஸை வாங்கியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக rajini ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய செம்மையான சர்ப்ரைஸான செய்தியாக இது இருக்கும். இது எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இன்னொரு அப்டேட்டும் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, ஏற்கனவே நமக்கு தெரியும், சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் lokesh kanagaraj இயக்கத்தில் நம்ம super star rajinikanth நடிக்கிறாரு ஒரு படத்தில். அந்த படத்துக்கு இப்போதைக்கு டைட்டில் எதுவும் வைக்கல, அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பட் இப்போதைக்கு thalaivar one seventy one அப்படின்னு மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த படத்தில் rajinikanth ஒரு நெகட்டிவ் கேரக்டர் தான் நடிக்கிறாரு. என்னதான் ஹீரோ நெகட்டிவ் கேரக்டர் நடித்தாலும் கூட அவர் வில்லனாயிர முடியாது இல்லையா? ஸோ அவருக்கெல்லாம் வில்லனா யாரை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு lokesh அவர்கள் பார்த்தீங்கன்னா பல மாதங்களாக கடுமையான விவாதங்கள் பண்ணிக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வில்லன் கேரக்டரை செதுக்கி வச்சுக்காராம். சும்மா ஏனோ தானோன்னு போகிறவரங்களாம் நடிக்க வைக்க முடியாது, ரெகுலராக இருக்கிற ஒரு வில்லன் கேரக்டரை வந்து தூக்கிட்டு வந்து நடித்தா அது வந்து பத்தாது அப்படின்னு ஃபீல் பண்ணவர் அவருக்கே உரித்தான ஸ்டைலில் ஒரு பெரிய ஹீரோவை தான் வில்லன் நடிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிக்காரு. ஆனால் அந்த வில்லன் கேரக்டரில் எப்படியாவது நம்ம நடித்தா ஒன்று sivakarthikeyan அவர்கள் பார்த்தீங்கன்னா பல விதங்களில் முயற்சி பண்ணிக்காரு. ஏன்னா sivakarthikeyan ரஜினியோட தீவிரமான ஒரு ரசிகர். ஸோ அதனாலேயே rajini கூட சேர்ந்து நடிக்கணும், அதுவும் அவருக்கே வில்லன் நடித்தா நமக்கு ஒரு மிகப்பெரிய மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு அவர் நினச்சிக்கலாம். ஆனால் lokesh kanagaraj அவர்கள் அதற்கு வந்து கடைசி வரைக்கும் பிடி கொடுக்கவே இல்லையா, சம்மதிக்கவே இல்லையா. ஏன்னா sivakarthikeyan அப்படின்னாவே அவர் வந்து ரஜினிக்கு வில்லன் நடிக்கிற அளவுக்கு ஒரு ஸ்டஃப்பு கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. இதை lokesh ஃபீல் பண்ணிக்காரு. அதனால தான் கொஞ்சம் ரகுடான ராவான ஹீரோவாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி அவருடைய இன்னொரு தீவிர ரசிகரான நம்ம Raghava lawrence மாஸ்டரைய வில்லனா கமிட் பண்ணிட்டாராம். ஏற்கனவே லாரன்ஸ் அந்த படத்தில் கமிட் ஆயிருந்தார். ஆனால் வில்லனா இல்லையா அப்படிங்கிறத அவங்க இன்னும் முடிவு பண்ண வந்தாங்க. இப்போ லாரன்ஸ் தான் rajini படத்துக்குள்ள ரஜினிக்கு வில்லனா நடிக்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. So Rajini versus Lawrence, Guru versus சிஷியன், இந்த காம்பினேஷனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.